கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மனிதனுடைய உணர்ச்சிகளுக்கும் அவனுடைய ஆரோக்கிய நிலைக்கும் ஏதாகிலும் தொடர்பு இருக்கிறதா என்று சொல்லி ஆராய்ந்தார்கள். நல்ல ஆரோக்கியம் உள்ள ஒரு பத்து பேரை கூட்டி வந்து அவர்களை பலவிதமான அளவிடும் கருவிகளை சரீரத்திலே பொருத்தி குறிப்பிட்ட அளவு ட்ரெட்மில்லிலே எக்ஸசைஸ் பண்ண சொன்னார்கள். அப்படியே அவர்கள் எக்ஸசைஸ் பண்ணும்போது இரத்த ஓட்டம் அதிகரித்து இதய துடிப்பு அதிகமாகி மூச்சு விடுதல் நீளமாகி அப்படியெல்லாம் போகிறதை கருவிகள் பதிவு செய்து கொண்டன. அதன் பிறகு அவர்களுக்கு ஒரு சிறிய கணக்கு கொடுக்கப்பட்டு அந்த கணக்கை யோசித்து செய்யுங்கள் என்று சொல்லும்போது அவர்கள் எல்லாம் எளிதான அந்த கணக்கை போட்டார்கள். அப்பொழுதும் அவர்கள் இதய துடிப்பு எல்லாவற்றையும் இந்த கருவிகள் பதிவு செய்து கொண்டன. அவர்களுக்கு சந்தோஷமாய் தோன்றுகிற காரியங்கள் என்ன என்று சொல்லி மூன்று காரியங்களை சொன்னார்கள். அதிலே ஒன்றை அவர்கள் தேர்வு செய்ய வேண்டும். அப்படி ஒவ்வொருவரும் தேர்வு செய்தார்கள். அவர்கள் கோபத்தை எழுப்பும் காரியங்கள் என்ன என்று சொல்லி ஒரு மூணு காரியங்களை சொன்னார்கள். அப்பொழுதும் இந்த அளவுகள் எல்லாம் பதிவு செய்யப்பட்டன. கடைசியாக அவர்கள் மேல் ஒரு குற்றச்சாட்டு ஒன்று சொல்லப்பட்டு அந்த குற்றச்சாட்டை அவர்கள் மறுத்து பேச வேண்டும். அப்படி பேச சொன்னார்கள். அப்பொழுதும் அதை எல்லாவற்றையும் பதிவு செய்தார்கள். கடைசியாக இவற்றை எல்லாவற்றையும் ஆராய்ந்து பார்த்து அவர்கள் சொன்னார்கள், மனிதனுடைய எல்லா செயல்பாடுகளிலும் ஒரு ஒருங்கிணைப்பு காணப்படுகிறது. ஒரு எக்ஸசைஸ் பண்ணும்போது படிப்படியாக இரத்த ஓட்டம் அதிகரிக்கிறது. அதே போல ஒரு யோசித்து செயல்படும் போது மூளையின் அந்த செயல்பாடு வேகமாக இருப்பதனால சில துடிப்புகள் வித்தியாசங்கள் காணப்படுகிறது. ஆனால் அவையெல்லாம் ஒரு சீராக இருக்கிறது. ஆனால் இந்த கோபம் என்ற ஒரு உணர்வு வரும்போது மட்டும் எல்லா அளவுகளும் ஒன்றுக்கொன்று தொடர்பு இல்லாமல் தாறுமாறாக மாறிவிடுகின்றன. இரத்த ஓட்டம் ஒரு சீராக இல்லை, மூச்சு விடுதல் சரியாக இல்லை, கை காலை அசைப்பது, நரம்புகளின் செயல்பாடு எல்லாவற்றிலும் ஒரு தாறுமாறு ஏற்படுகிறது. அதுதான் அநேகருடைய உடல்நிலையை பாதிக்கிறது. அடிக்கடி கோபப்படுகிறவர்கள் சீக்கிரத்திலே நோயிற்று விடுகிறார்கள். அவருடைய ஆரோக்கியத்திலே பெரிய பாதிப்பு இருக்கிறது என்று சொல்லி கண்டுபிடித்தார்கள். நீதிமொழிகள் இருபத்தி ஏழு நாலு, உக்கிரகம் கொடுமை உள்ளது, கோபம் நிஷ்டூரம் உள்ளது. நீதிமொழிகள் பன்னெண்டு பதினாறு, மூடனுடைய கோபம் சீக்கிரத்தில் வெளிப்படும், லச்சையை மூடுகிறவனோ விவேகி. ஆம், கோபம் தீமையானது. அந்த கோபத்தை படுகிறவனுக்கும் பாதிக்கப்படுகிறவர்களுக்கும் கூட அது தீமையானது. எனவே அந்த கோபத்தை நெகிழ்ந்து தள்ளி கர்த்தருக்கு முன்பாக சாந்தமுள்ள இருதயத்தோடு நாம் இருப்போமாக. அப்படிப்பட்ட நல்ல கிருபைகளை கர்த்தர் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.